மழை விட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள இல்லை ஒரு மணி நேரத்துக்குள்ள இந்த தண்ணி எல்லாமே அதுவே தானாக ட்ரெயின் அவுட் ஆகிடும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கோம்.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டு
ஸ்டாலின் தான் வராரு, என்ன பண்ண போறாரு?
மழை விட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள இல்லை ஒரு மணி நேரத்துக்குள்ள இந்த தண்ணி எல்லாமே
இதுதான் இதுதான் தமிழோட வழக்கம்.
மழை விட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள இல்லை ஒரு மணி நேரத்துக்குள்ள இந்த தண்ணி எல்லாமே
ஒருத்தரும் யாரும் நாலு நாள் ஆகுது தண்ணி நின்னு, பத்து மணிக்கே நின்னுருச்சு. மழை நின்னு அஞ்சு நாள் கிட்ட ஆகுது, ஆனா ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது.
ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள இல்லை ஒரு மணி நேரத்துக்குள்ள இந்த தண்ணி எல்லாமே
நல்லா தூங்குறாரு. அவங்க பையன் அதுக்கு மேல பில்டப் எல்லாம் பண்ணின்னு இருக்கிறான். வண்டி விட்டு இறங்குறதுக்கே நனைஞ்சிட்டு போறேன், எனக்கு உடம்பு முடியாத போயிடுன்னு சொல்லி பேட்டி கொடுக்குறான். அவன்லாம் மனுஷனா? இனி எவனா ஓட்டு கேட்க வரட்டும், நம்ம ஜனங்க மேலதான் தப்பு.
இன்னும் நூத்தி எழுபது நாள் தான், நூத்தி எழுபது நாள்ல திராவிடங்கிறது இருக்காது தமிழ்நாட்டுல. நான் அடிச்சு சொல்றேன், எவனாவது ஓட்டு கேட்க வந்தான்னு வச்சுங்களா, இப்ப சிஎம் வந்தாலும் படிக்க தெரிஞ்சவனுக்கு தான் ஏன் ஓட்டு இனிமேல. படிக்காத பையன்லாம் இன்னைக்கு மந்திரியா இருக்கிறதால நாடு குட்டி சராவு நிக்குது.
நாலாயிரம் கோடி எங்க, யார் அந்த சாருங்கிற மாதிரி நாலாயிரம் கோடி எங்க நம்ம கேள்வி கேட்டோம். அந்த நாலாயிரம் கோடி என்ன என்ன ஆச்சு, எங்க போச்சு அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டு இந்த குழி தான். அந்த இது வந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரூபாய் பேக்கேஜ் போட்ட இடம்.
இது தஞ்சாவூர் மாவட்டம். இது விவசாய பூமின்னு நினச்சிக்க போறீங்க. இது எழும்பூர் தொகுதி எழுபத்தி ஏழாம் வட்டம் டெமல சாலை. இந்த சாலையை எப்படி ஆக்கி வச்சிருக்காங்க பாருங்க.
இருந்தாலும் வந்து சிஎம் ஐயா ஐயாவுக்கு ஒரே ஒரு கோரிக்கை, நீங்கள் வந்து வேலை செய்கிறீங்க செய்யல அது உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியலையே சார். நாங்கள் பக்கத்தில் இருக்கோம், எங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு கீழே இருக்க கரெக்டாக வேலை செய்கிறாங்களான்ட்டு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா எங்களுக்கு தெரியல சார். அது நீங்கள் தான் பார்த்து கரெக்டாக முடிவு பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாக ஹெல்ப் பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சார். பொதுமக்களுக்கு ஈஸியாக இருக்கும் சார், வேறு ஒன்றும் இல்லை சார்.
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா.
மட்டமா ஆச்சு, புறம்போக்குங்களா, விடியாதாச்சு, மயிர் மட்டாச்சா நீங்களா, புறம்போக்கு நாய்ங்களா, போய் சோத்து தின்னுங்கடா புறம்போக்குங்களா. உள்ள வந்து பாரு, அவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. என்னடா புடுங்குறீங்க நீங்களா? ஓட்டுக்கு வரீங்களாடா, மயிறு புடுங்க, அம்மா தாயே ஓட்டு போடுங்க, நாங்க உங்களை புடுங்கிடுறோம். நீங்களா என்னடா புடுங்குறீங்க?
அமைச்சர்கள் கூட வராங்க, நிக்கிறாங்க, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க, ஏதோ ரெண்டு பேருக்கு அரிசி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
சொல்லுங்க, நேத்து வந்து கண்ட்ரோல் ரூம் நம்பருக்குலாம் கால் பண்ணியிருந்தேன், என்ன மாதிரி சிக்கல்கள்லாம் சந்தித்தீங்க அந்த கண்ட்ரோல் ரூம் கால் பண்ணும்போது?
அந்த கண்ட்ரோல் ரூம் கால் பண்ணாலேயே இந்திக்காரன் எடுத்து போல் போலுன்ற, நாங்க என்னத்த போலணும்? என்னங்க இது? இப்போ ஸ்டாலின் சொல்றாரு சார், முதலமைச்சர் சார் சொல்றாரு, கால் பண்ணுங்க உடனே நடவடிக்கை. நாங்க கால் பண்றோம். நேத்து என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு ஒரு பாட்டில் மருந்து வாங்க இறங்க முடியல, மருந்து வாங்க நாங்க கால் பண்றோம். போல் போல் போல்ன்றானுங்க, ஹிந்தியில தான் பேசுறானுங்க. எங்களுக்கு தமிழ்ல பேசினா தானே புரியும், தமிழும் கிடையாது. அப்ப நாங்க என்னதான் பண்றது? எங்க நிலைமை என்னதான் ஆவறது?
வருஷா வருஷம் மழையும் வருது, வருஷா வருஷம் புயலும் அடிக்குது, வருஷா வருஷம் குடிசையும் பாதிக்குது, வருஷா வருஷம் ஹெலிகாப்டர் சோத்து பொட்டலமும் போடுறீங்க, வருஷா வருஷம் மழை தண்ணியில மந்திரிக வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஜனங்களை பார்த்து துக்கம் விசாரிச்சாருன்னு கொட்டை இடத்துல வருது. இதுக்கு முடிவு சரி. இதையெல்லாம் விசாரிக்க உங்களுக்கு ஏது நேரம்? எந்த பணக்காரனை எந்த கோடீஸ்வரனை எங்க பார்க்கலாம், அவங்க கிட்ட எப்படி பொட்டு பொட்டியா வாங்கலாம், அதை எங்க கொண்டு போய் வைக்கிறான்னு யோசிக்கிறது தானே உங்க வேலை.
ரெண்டு நாளைக்கு மழைக்கே Chennai தாங்கலையே சார். ஃபுல்லா எல்லா பக்கமும் தண்ணி நின்றுட்டு தான் இருக்கு.
வேலையே செய்யலப்பா அவங்க, வேலையே செய்யலை.
இப்போ அந்த ஐயாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடிக்கு என்னதான் சார் பண்ணாங்க?
இது தொடக்கம். இப்போ தான் பருவமழை தொடங்கியிருக்கு. இந்த நவம்பர் இறுதியில் தமிழகம் என்னென்ன சேதங்களை சந்திக்க போகிறதுன்றதை நம்ம பார்க்கத்தான் போகிறோம். ஏறக்குறைய ஐயாயிரத்தி சொச்சம் கோடியை மழைநீர் வடிகாலுக்காக செலவிட்டிருக்கிறோம் என்று இவர்கள் சொன்னார்கள். இவர்கள் எந்த லட்சணத்தில் செலவிட்டிருக்கிறார்கள் என்பதை இருபத்தி நாலு மணி நேரத்தில் இவர்கள் டெண்டர் விட்டப்பவே பார்த்தோம். அது ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் ஒர்க்கு தான் அது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ச்சியான மழை வெள்ளத்தால Chennai பாதிக்கப்பட்டுச்சு. இப்படி பாதிப்புகள் ஏற்படும் போது நாங்க இனிமேல் அடுத்த ஆண்டுகள்ல இது போல பாதிப்புகள் வராத அளவுக்கு முன் எச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கணும்னு சொல்லி திமுக அரசு சொல்லியது.
அது வேற வாயி, இது நார வாயி.
ஆனா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு சேரும் சகதியுமா இருக்கு, உள்ள போகவே முடியல, குண்டும் குழியுமா இருக்கு. இன்றைக்கோ நாளைக்கோ மழை வந்தா அந்த பகுதி மிக மோசமான நிலைக்கு தள்ளப்படும் என்று அந்த மக்கள் சொல்றாங்களே, உண்மையா? அந்த பகுதியில குடிநீரோடு சாக்கடை தண்ணி கலந்து குடிநீர் பைப்பும், அதாவது மெட்ரோ வாட்டர் பைப் குழாயும் சாக்கடை தண்ணி போகக்கூடிய குழாயும் ரெண்டும் உடஞ்சி ஒன்னா வந்து அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள்கிட்ட குடிநீர் கருப்பு நிறத்துல வருதுன்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு நேர்ல போனா
எப்போ பார்த்தாலும் வெறும் காவா தண்ணி தான். எங்கள் அக்கம் பக்கத்தில் எவ்வளோ குழந்தைங்க இருக்குதுன்னு பாருங்க. குடிக்கிற தண்ணி ஃபுல்லாக வெறும் காவா தண்ணி கலந்து வருது. அப்புறம் எப்படிங்க குழந்தைங்களுக்கு இந்த இந்த மழை காலத்தில் ஊர்பட தொத்து வியாதிங்களாம் வரும், குழந்தைங்களாம் வச்சுன்னுக்குறோம். இவனுக்கு எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி பம்மிட்டேஷனும் சரியில்லை.
அதே மாதிரி சாக்கடை தண்ணியும் குடி தண்ணியும் கலந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வீட்டுக்கோ, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வீட்டுக்கோ, ஒரு அமைச்சர் வீட்டுக்கோ, ஏன் தமிழ்நாட்டுடைய அறநிலைத்துறை அமைச்சர் பக்கத்தான் இருக்காரு, அவர் வீட்டுக்கு போனா விட்டுருவாங்களா?
மழை விட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள இல்லை ஒரு மணி நேரத்துக்குள்ள இந்த தண்ணி எல்லாமே அதுவே தானாக ட்ரெயின் அவுட் ஆகிடும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கேன்.
What?
Bro, what are you talking about, man? நீங்க வந்து மேலத்துல உட்காந்துக்கிறீங்க ஈஸியா, கஷ்டப்படுறது பொதுமக்கள் தான். அதனால வந்து உங்களால முடிஞ்சது, யார் சிஎம் வந்தாலும் சரி, இனிமே சிஎம் வந்தாலும் சரி, ஜனத்துக்கு நல்லது செஞ்சா எப்பவுமே சிஎம்மா இருக்கலாம், அது யாரா இருந்தாலும்.
நான் என்னுடைய தனிப்பட்ட எக்ஸ் பக்கத்துல ஒரு செய்தியை பகிர்ந்திருந்தேன். Chennai எழும்பூர் டிமலஸ் சாலையின் தற்போதைய நிலை, இதில் மட்டும் நாற்று நட்டு விவசாயம் செய்தால் ஒரு போகம் விளையும் அப்படின்னு போட்டிருந்தேன். எழும்பூருடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு பரந்தாமன் அவர்களை அதுல டேக் பண்ணியிருந்தேன். உடனே பரந்தாமன் அவர்களுக்கு கோபம் வந்துருச்சு. இது தஞ்சாவூர் இல்ல, எழும்பூர் தான் திரு சாட்டை துரை அவர்களே அப்படின்னு போட்டு, எனவே அந்த பகுதியில் வசிக்காதவர்கள் அவர்களின் வலியை வெளிப்படுத்துவதாக பொழுதுபோக்கு போர்வையில் அழுக்கு அரசியல் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி என்ன டேக் பண்ணி போட்டிருக்காரு. சரி, அந்த பகுதியில் வசிக்காத நாம் சொல்வதை விட அந்த பகுதிக்கே போய் பார்த்தா என்ன? மூணு விழுக்காடு பணின்னு சொல்லி சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாரு. தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு நாங்க முடிச்சிட்டோம் அப்படின்னு இந்த அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பர்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பர்ல இருந்தே தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு மழைநீர் வடிகால் வாய்க்கால் பணிகள் முடிவடைஞ்சுன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் மழைநீர் வடிகால் வாய்க்கால் பணிகள் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு எங்க நிறைவடைஞ்சிருக்கு?
பாலவாக்கம் மணியம்மை தெருவில் நேற்று இரவோடு இரவாக ஒப்பந்ததாரர்கள் சிமெண்ட் சாலை போடும் பணியில் ஈடுபட்டனர். ஏற்கனவே மழை பெய்து ரோட்டில் தண்ணீர் தேங்கியிருந்த நிலையில் அதன் மேலேயே சிமெண்ட் கலவை கொட்டி ரோடு போடத் தொடங்கினர். இதை பற்றி அப்பகுதி மக்கள் கேள்வி கேட்டனர். மழையில் சிமெண்ட் சாலை அமைத்தால் தாங்குமா, இப்போது போட வேண்டாம் என கூறியுள்ளனர். அதை பொருட்படுத்தாத கான்ட்ராக்டர்கள் அதெல்லாம் சீக்கிரம் காய்ந்துவிடும் என கூறி கடமையே கண்ணாக சிமெண்ட் ரோடு போட்டுவிட்டு சென்றனர். அடுத்த அரை மணி நேரத்தில் கனமழை பெய்தது. சிமெண்ட் கலவை மழை நீரில் கரைந்து ஓடியது. ரோடும் சகதியாக மாறியதால் வாகன ஓட்டிகள் சிரமமடைந்தனர்.
இந்த மாதிரி கேஸ் வரும்பொழுது தான் இப்போ நம்ம ரெஸ்ட்ரேஷன் ஒர்க் தான் பண்ண முடியும். ஏன்னா தொடர்ந்து வந்து மெட்ரோ துறை பணிகள் வந்து Chennai மாநகராட்சியில் நடைபெறுகிறது. பொதுமக்கள் கோரிக்கை வைத்தாங்க அப்படின்னா அந்த பகுதிகளில் ரெஸ்ட்ரேஷன் பண்ணி பேட்ச் ஒர்க் பண்ணி அதுக்கு மேலே டபுள் எம்எம் போட்டு இப்போதைக்கான தீர்வு நம்ம கண்டறிந்து ஜனவரி மாதத்துக்கு முன்னாடி முற்றிலுமாக அந்த சாலைகள் வந்து சீரமைத்து தரப்படும்.
Are you serious right now, bro?
நாலு வருஷமா என்ன மேடம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? இப்போ போய் பேட்ச் ஒர்க் பண்றீங்க.